இன்றைய வசனத்தை நாம் கேட்போமாக. சங்கீதம் முப்பத்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தை பார்ப்போம். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் திடமனதா இருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார் என்று சங்கீதத்திலே இப்படியாய் தாவீது சொல்லுகிறார். யாரெல்லாம் கர்த்தருக்கு காத்திருப்பார்களோ, காத்திருக்கிறீர்களோ, யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்காக அவருடைய அற்புதத்திற்காக காத்திருப்பீர்களோ, காத்திருக்கிறீர்களோ, காத்திருக்கக்கூடியவர்களுக்கு கர்த்தர் அற்புதம் செய்கிறவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் திடமனதாய் இருங்கள், நம்பிக்கையோடு இருங்கள், தைரியத்தோடு இருங்கள். உங்கள் நம்பிக்கை ஒரு நாளும் குறைந்து போகாதபடி உங்கள் இருதயத்தை அவர் நம்பிக்கை ஊட்டும்படியாய் அற்புதம் செய்வார் என்று தாவீது சொல்லுகிறார். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நாம் கர்த்தரிடத்திலே முழு நம்பிக்கை விசுவாசம் நமக்குள் காணப்பட வேண்டும். தாவீது அநேக தடவை கர்த்தரிடத்திலே கேட்கும் பொழுது, கர்த்தர் எனக்கு நன்மை செய்தவராய் இருக்கிறார், நான் கர்த்தரிடத்திலே பொறுமையாய் காத்திருந்தேன், நான் காத்திருந்த வேளையிலே கர்த்தர் எனக்கு அருள் புரிந்தார். அநேக இடத்திலே கர்த்தருடைய வார்த்தையை தாவீது உயர்த்துகிறார். அதுபோல நாமும் கர்த்தருடைய வார்த்தை உயர்த்துவோம். கர்த்தர் நம்முடைய இதயத்தையும் நம்முடைய எண்ணங்களை அவர் பலப்படுத்துகிறவராய், நம்பிக்கை ஊட்டுகிறவராய் இருக்கிறார். இன்றைக்கும் கர்த்தர் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, அருமையான தாய்மார்களே, கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய குறைகளை கர்த்தர் நிறைவாக்குவார். இன்றைய வசனத்திலே கர்த்தர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவாராக. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. உங்கள் இருதயம் சந்தோஷத்தைக்குரிய காணப்பட கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வாராக. இந்த வார்த்தை வீண் போவதில்லை, இந்த வார்த்தை வீணாய் கடந்து செல்வதில்லை. கர்த்தருடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பத்தையும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.